ஏன் அங்கு பாராளுமன்றத்தில் கடுமையாக எதிர்க்க வேண்டும்? முப்பத்தி ஒன்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் திமுக இருக்கிறார்களா? எங்களுக்கு இதில் குரல் கொடுக்க வேண்டிய இடம் குரல் கொடுக்க வேண்டிய இடம் பாராளுமன்றம். இதுல அண்ணாவின் இருமொழி கொள்கை தான் எங்களுடைய உயர் முயற்சி. அண்ணாவை பற்றி பேசுவதற்கு இன்னைக்கு திமுகவுக்கு அருகதை. இன்னும் சிபிஎஸ்இ மத்திய அமைச்சர் மத்திய இன்றைக்கு பாஜக மத்திய அரசு சொல்வதை போல, அண்ணாமலை அவர்கள் சொல்வதை போல அதிகமான பள்ளிகளை சிபிஎஸ்இ இந்தி படிக்கின்ற பள்ளிகளை நடத்துகின்றவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சராக இருக்கின்ற மு க ஸ்டாலின் குடும்பத்தை சேர்ந்தவர்களே பல பள்ளிகளை நடத்தி வருகிறார். இதற்கு அவர்கள் என்ன பதில் சொல்ல போகிறார்கள்? அப்ப நாட்டுக்கென்று வந்தால் ஒன்று, வீட்டில் இருந்தால் என்று வந்தால் ஒன்று என்ற கொள்கை தான் திமுகவின் கொள்கை. இதுல அண்ணாவின் இருமொழி கொள்கையை இரண்டு கண்களாக புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, புரட்சி தலைவர் அம்மாவும் சரி, எடப்பாடியாரும் சரி போற்றி காத்து வருகின்றார்கள். அதுதான் எங்களுடைய கொள்கை. இன்றைக்கு கடுமையான கண்டனத்தை ஏற்கனவே தேர்தலுக்கு முன்பாகவே ஆனால் எடப்பாடி அவர்கள் பதிவு செய்தார். பாஜக கூட்டணியாக நாங்கள் ஆட்சியில இருந்த நேரத்தில் கூட இங்கு மும்மொழி கொள்கையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மத்திய அரசிலே பாஜக இருந்தது, இங்கே நாங்கள் ஆட்சி பொறுப்பில் இருந்தோம். அன்றைக்கு கூட்டணியிலே இருந்தோம் நான்கு ஆண்டுகள், இல்லை என்று சொல்லவில்லை. அந்த கூட்டணியில் இருந்த நேரம் கூட தேசிய கல்விக் கொள்கையை, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளாத அரசு எங்களுடைய அரசு. தொடர்ந்து அதற்கு ஆளுங்கட்சி கட்சியாக இருக்கும்போதும் சரி, இன்றைக்கு எதிர்கட்சியாக இருந்தாலும் சரி, தொடர்ந்து குரல் கொடுக்கின்றவர் நாங்கள். இவர்கள் இயலாமையை இன்றைக்கு உதயநிதி துணை முதலமைச்சராக இருக்கலாம், ஆனால் ஒரு விளையாட்டு பிள்ளையாக இருக்கிறார். விளையாட்டுத்துறை கையில வந்து விளையாட்டு பிள்ளையாக இருந்து கொண்டு விவரங்கள் தெரியாமல் பேசி வருகிறார். அவங்களால் அவங்களுடைய இயலாமையை எங்கள் பக்கம் திருப்ப பார்க்கிறார்கள். இதை நாட்டு மக்கள் நம்ப மாட்டாங்க.
அதிமுகவில் வந்து பொதுச்செயலாளர் பதவி வந்து மிக விரைவில் இருக்காது அப்படின்னா என்னோட ரகசியம் இருக்குன்னு சொல்லி ஓபிஎஸ் சொல்லியிருக்காரு சார்.
ஓபி அண்ணா திமுக பத்தி பேசுவதற்கு ஓபிஎஸ்க்கு உரிமை இல்லை. இன்றைக்கு அவர் இந்த கொடியை கூட காரில் பயன்படுத்த முடியாது. இது நாங்க சொன்ன தீர்ப்பு இல்லை. தேர்தல் ஆணையம் நீதிமன்றம் சொல்ற தீர்ப்பின் அடிப்படையில இன்றைக்கு கரை வேஷ்டி கட்ட கட்ட முடியாது. அது மட்டும் இல்லாமல் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கிய பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் உருவாக்கி இரட்டை இலை சின்னத்தை எடுத்து வேறு சின்னத்தில் போட்டியிட்ட பிறகு அதிமுகவின் நிலைப்பாட்டை பற்றி அவர் பேசுவது சரியாக இருக்காது.
சார், இப்போ பல்கலைக்கழகத்திலிருந்து ஆரம்ப பள்ளியிலிருந்து தொ- சாலையில் நடந்து வண்டியில் போகிற பெண்கள் வரைக்கும் வந்து இப்போ பாலியல் தொல்லை வந்து தமிழ்நாட்டில் அதிகரிச்சு வருது.
தொடர்ந்து வந்து அதிகரிச்சுட்டே இருக்கு.
ஆமா, அது வந்து காவல்துறை வந்து பெருசாக வந்து நடவடிக்கை இல்லையா? அவங்கள யாரும் கட்டாயப்படுத்தி பெருசாக நடவடிக்கை எடுக்க விட மாட்டேங்கிறாங்களா?
நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து கொண்டே வருகின்றது. இதற்கு அடிப்படை காரணம் என்னவென்று சொன்னால், தமிழகத்திலே இதுவரை இல்லாத அளவிற்கு பாலியல் வன்கொடுமை காரணம் என்னவென்று சொன்னால் போதைப் பொருள் நடமாட்டம். போதைப் பொருள் நடமாட்டம் குறையாமல் அதிகரிப்பதற்கு காரணம் என்று சொன்னால் போதைப் பொருள் நடமாட்டத்தை, போதைப் பொருள் புழக்கத்தை செய்வதை திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். பாலியல் வழக்கில் கைது செய்யப்படுபவர்கள் என்று சொன்னால் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர்கள். அப்படி இருந்தால் காவல்துறை எப்படி நடவடிக்கை எடுக்கும்? அவர்களை இந்த அரசை காத்துக் கொண்டு வருகிறது. முதலமைச்சர் அவர்களுக்கு வக்காலத்து வாங்குகிறார். அந்த ஞானசேகரன் அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு பாலியல் வன்கொடுமை நேரத்தில் அந்த மாணவியினுடைய ஒப்புதல் வாக்குமூலத்தை வைத்து அவர் கைது செய்யப்படுகிறார். அதற்கு அடுத்தபடியாக சொல்கிறார், நான் இந்த வீடியோ எடுத்ததை உங்கள் பல்கலைக்கழக வளாகத்திலே நான் அங்கே உள்ள துணைவேந்தரிடம் காண்பித்து உங்கள் மேல் நடவடிக்கை செய்வேன், உங்கள் குடும்பத்திற்கு அனுப்புவேன் என்று சொல்லுகிறார். அதற்கு அடுத்தபடியாக இரண்டு நாட்கள் பொழுது கழித்து நான் உன்னை எப்போ அழைத்தாலும் நீ வர வேண்டும் வர வேண்டும் சொல்லி ஒரு ஒரு ஒன்று போன்ல பேசி நான் சொல்கிற ஒரு சார் வருவார், அவரை நீ சென்று சந்திக்க வேண்டும் என்று சொல்கிறார். யார் அந்த சார் என்றை சட்டமன்றத்திலேயும் கேட்டு இன்றைக்கு மக்கள் மன்றத்திலே தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்தியும் அந்த ஞானசேகரன் வேறு வழியின்றி ஊடகத்திலே பத்திரிகை வெளிவந்து கைது செய்யப்பட்டார். அதற்கு பிறகு ஞானசேகரனுடைய பின்புலத்தை நேரத்தில் அவர் தேர்தல் பரப்புரையில திராவிட முன்னேற்ற கழக கொடியை கொண்டே தேர்தல் பரப்புரையில ஈடுபட்டிருக்கின்றார். அப்படிப்பட்டவரை அவர் திமுக அனுதாபி, திமுக உறுப்பினர் இல்லை என்று திமுக தலைவர் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் வக்காலத்து வாங்குகிறார். இப்படி ஒரு முதலமைச்சரை குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்கின பிறகு அதே போல போதைப் பொருள் நடவடிக்கை ஜாபர் சாதிக் என்பவர் கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவரோட எட்டாயிரத்தி முந்நூறு கோடி ரூபாய் மதிப்பிலான போதைப் பொருள் இருந்துச்சு. பிறகு கள்ளச்சாராய சாவு எந்த ஆட்சியில் நடைபெற்றது? ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை அம்மா அவர்கள் ஆறு ஆண்டுகள் முதலமைச்சர், எடப்பாடியார் நான்கு ஆண்டுகாலம் முதலமைச்சர். ஆக பத்தாண்டு வரலாற்றில ஒரு கள்ளச்சாராய மரணம் கூட தமிழகத்தில் நடைபெறவில்லை. ஆனால் இந்த ஆட்சி வந்த பிறகு நான்கு ஆண்டை நிறைவு செய்வதற்கு முன்பாகவே முன்னூறுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் தொடர்ச்சியாக இரண்டு ஆண்டுகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு இருபத்தி நான்காம் ஆண்டு தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம், விழுப்புரம் மாவட்டம் ஆகிய இரண்டு மாவட்டங்கள் அடுத்தடுத்த மாவட்டங்களில் கள்ளச்சாராய மரணங்கள் முன்னூறுக்கும் மேற்பட்ட மரணங்கள் இந்த ஆட்சியில் நடந்தது என்று சொன்னால் கள்ளச்சாராயம் அந்த அளவுக்கு தாராளமாக புழங்குகிறது. இதன் விளைவாகத்தான் இன்றைக்கு வயது வித்தியாசம் இல்லாமல் தமிழகத்திலே பாலியல் வன்கொடுமை அதிகரித்து வருகிறது. இதை தடுப்பதற்கு உண்டான எந்த முகாந்திரமும் இந்த அரசு எடுக்கவில்லை. மாறாக குற்றவாளிகளுக்கு வக்காலத்து வாங்கிய பிறகு எப்படி தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு நிலைநாட்டப்படும்? எனவே இதற்கெல்லாம் தீர்வு முடிவு என்னவென்று சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நடக்கின்ற சட்டமன்ற தேர்தல் தான்.
அந்த திருப்பூர் மாவட்டத்தில் ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி வந்து ஒரு மூவர் கொலை வழக்கு ஒன்று நடந்துச்சு. அது வந்து இப்போ வரைக்கும் வந்து காவல்துறை வந்து குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியல. நேற்று வந்து அந்த பகுதியில் உள்ள நறுக்குற நரிக்குறவர் மக்களை வந்து உங்களுக்கு பணம் தரோம், இந்த குற்றத்தை நீங்கள் செஞ்சால் ஒத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்தினதா வந்து இப்போ செய்தி வந்து வைரல் ஆகிட்டு வருது. இது வந்து இப்போ வந்து காவல்துறை வந்து ஸ்காட்லாந்துக்கு அடுத்தபடியாக தமிழ்நாடு காவல்துறைன்னு சொன்ன காவல்துறை இப்போ அந்த ரெண்டு மாசமாயும் அந்த மூவர் கொலை வழக்கு கண்டுபிடிக்க முடியல. இதை பத்தி இப்போ உங்களோட கருத்து?
அந்த திருப்பூர்ல நீங்க சொன்னது போல அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த மூன்று பேர்கள் பட்டப்பகுதியிலே அவர்கள் வசிக்கின்ற பகுதியிலே போய் வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார்கள்.
ம்.
அதை விசாரிப்பதற்காக கண்துடைப்பாக அந்த மாவட்டத்தினுடைய அமைச்சர் வெள்ளக்கோயில் சாமிநாதன் அவர்கள் செல்கின்ற நேரத்தில் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்களெல்லாம் எரிமலையாக வெடித்து நம்முடைய ஆதங்கத்தை, கோபத்தை வெளிப்படுத்தி அவர்களை விரட்டிய காட்சியெல்லாம் நாம் பத்திரிகையில, ஊடகத்திலே பார்க்கிறோம். எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை. பாதுகாப்பு இல்லாமல் எங்களுடைய வசிக்கின்ற எங்கள் பகுதியிலே வந்து படுகொலை செய்யப்பட்டார்கள். அப்படி குற்றவாளிகளுக்கு ஆதரவாக இருந்து குற்றவாளிகள் மீது இன்னும் நடவடிக்கை எடுக்காமல் இன்றைக்கு ஏன் ஆறுதல் சொல்ல வந்தீர்கள்? சம்பவம்லாம் முடிந்து மூன்று உயிர்கள் போன பிறகு மூன்று உயிர்கள் உங்களால் திருப்பி தர முடியுமா என்று அந்த பெண்மணி ஆவேசமாக கேட்ட நேரத்தில் வாயெடுத்து போய் அந்த அமைச்சர் பதில் சொல்லாமல் சென்ற காட்சியைத்தான் நாம் பார்த்தோம். ஏன்னு சொன்னால் அந்த மக்களுக்கு தெரிகின்றது இந்த ஆட்சியின் கையாளாகத்தனம் தான். இதை காவல்துறையின் கைகள் கட்டப்படுகிறது. ஒரு முதலமைச்சராக இருந்தால் காவல்துறை ஒரு ஒரு கட்டுப்பாட்டில் இருக்கும். இப்படி அம்மா முதலமைச்சராக இருந்தார், புரட்சி தலைவர் இருந்தார், எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார். இன்றைக்கு எத்தனை முதலமைச்சர்கள்? அவருடைய மகன் துணை முதலமைச்சர், அவருடைய குடும்பத்துல மருமகன் ஒரு ஆதிக்கம், அவரோடு சேர்ந்த கூட்டாளிகள் ஒரு பக்கம், இப்படி ஆளாளுக்கு ராஜ் அரசாட்சி செய்து அரசாங்கத்தை பங்கு போட்டுக்கொண்டு யாருடைய கட்டுப்பாட்டிலும் காவல்துறை இல்லை என்ற நிலைமைதான் தமிழகத்தில் இருக்கின்றது. இது மிகவும் வெட்கக்கேடான சம்பவம். ஒரு சம்பவம் மட்டுமல்ல, இன்றைக்கு வழக்கு வழக்கு விஷயமாக நீதிமன்றத்துக்கு செல்லப்பட்டு செல்கின்ற ஜாமீனிலே வந்தவர்கள் அங்கே படுகொலை செய்யப்படுகிறார்கள். வழக்கறிஞர் வாதாடுவதற்கு நீதிமன்றம் செய்தால் வழக்கறிஞர் காவல்துறை முன்பு வெட்டி படுகொலை செய்யப்படுகிறார். ஆசிரியர் பெருமக்கள் ஆசிரியர் பள்ளிக்கு சென்றால் ஒரு ஆசிரியை மாண ஒரு இளைஞரால் அந்த வகு பள்ளி வளாகத்துக்குள்ளேயே சென்று காதலிக்க மறுத்த காரணத்தினால் அந்த பள்ளியிலே ஓய்வறையிலே இருக்கின்ற ஆசிரியர்களுடைய அறையிலே சென்று ஆசிரியை படுகொலை செய்யப்படுகிறார். இப்படி மாணவ செல்வர்கள் பள்ளியிலே தாக்கப்படுகின்றார்கள். அனைவரும் இன்றைக்கு நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவு எடுத்துக்கொண்டால் முறப்பநாடு, அங்கே ஒரு விஏஓ பட்டப்பகலிலே அவருடைய அலுவலகத்திலே அவர் பணி செய்துட்டு இருக்கும் போது அந்த கிராம நிர்வாக அதிகாரி பட்டப்பகலிலே படுகொலை செய்யப்படுகிறார். அது எங்கே நடக்கிறது? அவருடைய அலுவலகத்தில். ஆக அவர்கள் பணியாற்றுகின்ற இடத்துல அனைத்து தரப்பினருக்கும் பாதுகாப்பு. அது மட்டுமல்லாமல் தலைநகர் சென்னையில சென்னை பல்கலைக்கழக இது அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த கொடூரம் இன்றைக்கு நாட்டையே உலுக்கியிருக்கிறது. இதுக்கு அடுத்தபடியாக சென்னையிலே உள்ள கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை, அவருடைய தந்தையார் பேர்ல ஒரு மருத்துவமனை, எதுக்கு எடுத்தாலும் கலைஞர் பேரை வைக்காங்க தமிழ்நாடு பூரா. இது ஒண்ணுதான் இந்த ஆட்சி சாதனை. அந்த கலைஞர் நூற்றாண்டு மருத்துவமனை வளாகத்தில பணிபுரிகின்ற ஒரு மருத்துவர் பாலாஜி என்ற இதய சிகிச்சைக்கு சிறந்த நிபுணராக இருக்கின்ற ஒரு மருத்துவர் அங்கே சென்று ஒரு இளைஞரால் குத்தி படுகாயப்படுத்தப்படுகிறார். நல்ல வேளையாக ஒரு உயிர் பிழைத்திருக்கிறார். இப்படி தமிழகத்தில் உள்ள அத்தனை நிலை ஊழியர்களும் ஆங்காங்கே அவர்கள் பணிபுரிகின்ற இடத்துல அத்தனை தரப்பினருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை. இப்படி ஒரு சட்ட சட்டம் ஒழுங்கு சீர்குலைவு இன்றைக்கு தமிழகத்தில் மட்டுமல்லாமல் இந்தியாவுக்கே இந்தியாவிலேயே தமிழகத்திற்கு தலைகுனிவு ஏற்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் தீர்வை மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வருகின்ற நேரத்தில் மக்கள் தகுந்த பதிலடி கொடுத்தார்கள்.
சார், நேற்று வந்து பயிர்களுக்கு வந்து நிவாரணம் அறிவிக்கப்பட்டிருக்கு. இதில் மானாவாரி பயிருக்கு பார்த்தோம்னா ஹெக்டேருக்கு எட்டாயிரத்தி ஐநூறு தான் அறிவிச்சிருக்காங்க. இது விவசாய தரப்புல வந்து போதுமானதா இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்குது.
இது சட்டமன்றத்தில் மாண்புமிகு முன்னாள் முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவர் இந்த ஆண்டு கடந்த ஆளுநர் உரை மீது நடந்த விவாதத்தில் பேசுகின்ற நேரத்தில் நாங்கள் எல்லாம் இங்கே டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி பெய்த மழையின் அடிப்படையில் இங்கே நாங்கள் இந்த மாவட்டத்தில் நான் சட்டமன்ற உறுப்பினராக எதிர்கட்சி சேர்ந்தவர் நான் ஒருவர் இருந்த காரணத்தினால் நான் சென்று அவரிடம் இந்த பகுதி மக்களிடம் பாதிக்கப்பட்ட ஒரு விவரத்தை அளித்தேன். அதே போல தருமபுரி மாவட்டம், கிருஷ்ணகிரி மாவட்டம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்களில் உள்ள சட்டமன்ற உறுப்பினர்கள்லாம் அந்த கோரிக்கை வைத்ததின் அடிப்படையில் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஒரு ஹெக்டேருக்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், குறைந்த குறைந்தபட்சம் இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் குரல் கொடுத்தார். நாங்கள் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றவர்கள் எங்கே குரல் கொடுக்க முடியும்? சட்டமன்றத்தில் பேசுகின்ற நேரத்தில் அந்த துறை அமைச்சர் இருக்கின்றார்கள், முதலமைச்சர் இருக்கின்றார். அவர்களுக்கு ஆணித்தரமாக நூத்தி எழுபத்தி ஐந்து நிமிடம் சட்டமன்றத்தில் பேசிய ஒரே எதிர்கட்சி தலைவர் என்ற பெருமை பெற்ற மாண்புமிகு எடப்பாடி அவர்கள் கிட்டத்தட்ட இரண்டே கால் மணி நேரத்துக்கு மேலாக இதுவரை எந்த தமிழக அரசியல் வரலாற்றை எந்த எதிர்கட்சி தலைவரும் அவ்வளவு நீண்ட நேரம் பேசியது அந்த அளவுக்கு இன்னைக்கு மக்கள் பிரச்சனை இருக்கின்றது தமிழகத்தில். அது பேசுகின்ற நேரத்தில் ஹெக்டேருக்கு நாம் இந்த மானாவாரி பயிர்களுக்காக இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று சட்டமன்றத்தில் பதிவு செய்திருக்கிறார். நாங்களும் இங்கே உள்ள முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சின்னப்பன், மோகன் போன்றவர்களை அழைத்துக் கொண்டு இதே மாவட்ட நிர்வாகத்திடம், மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் அதிகமான மழை பெய்துவிட்டதுன்னு சொல்லி டிசம்பர் பதினொன்றாம் தேதி மழை பெய்தவுடன் டிசம்பர் பதிமூன்றாம் தேதி சென்று மாவட்ட நிர்வாகத்துக்கு நான் கோரிக்கை வைத்தேன். இங்கே ஹெக்டேருக்கு முப்பதாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வைத்தோம். ஆனால் இந்த அரசு செவிடன் காதில் ஊதுகிற சங்காக எதையும் கவனத்தில் கொள்ளவில்லை. இந்த அரசு பொறுப்பேற்றதிலிருந்து ஒழுங்காக நான்கு ஆண்டுகளாக விவசாயிகளுக்கு நிவாரணம் கிடைக்கவில்லை, பயிர் காப்பீட்டுத் தொகை இன்சூரன்ஸ் கிடைக்கவில்லை என்பதுதான்.